அனைவருக்கும் வணக்கம். தினம் ஒரு திருக்குறள். பொருட்பால் குடியியல், அதிகாரம் தொன்னூற்று ஆறு, குடிமை. குறள் எண் தொள்ளாயிரத்து ஐம்பத்தி ஐந்து. வழங்குவது உள்வீழ்ந்த கண்ணும் பழங்குடி பண்பில் தலைப்பிரிதல் இன்று. வழங்குவது உள்வீழ்ந்த கண்ணும் பழங்குடி பண்பில் தலைப்பிரிதல் இன்று. தொன்று தொட்டு வரும் பழங்குடியின் கண் பிறந்தவர்கள் பிறர்க்கு கொடுக்கும் திறம் குறைந்தாலும் தன் பண்பிலே குறைய மாட்டார்கள். தொன்று தொட்டு வரும் பழங்குடியின் கண் பிறந்தவர்கள் பிறர்க்கு கொடுக்கும் திறன் குறைந்தாலும் தன் பண்பிலே குறைய மாட்டார்கள். குறள் வழி நடப்போம், வாழ்வின் உன்னத நிலையை அடைவோம். நன்றி, வணக்கம்.